Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் பாவைக்காய் வச்சு அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். கசப்பே தெரியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பாவைக்காய் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். ஒரு கேரட், ஒரு பாவைக்காய்க்கு இந்த மாதிரி ஒரு கேரட் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா. பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் உள்ள பச்சை மிளகா 2 எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் தான். இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, அப்புறம் வந்து 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறி வரணும். இப்போ இதில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுக்கூடிய எல்லாமே அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கிளறிக்கோங்க. லோக்கு மீடியத்துக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். பாவைக்காய் ஆனனால கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. திருப்பியும் நல்லா கிளறி விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ கிளறிட்டு வேக வைக்கணும். இந்த தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேமை வச்சுட்டு வேக வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடும். என்ன பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். மூடி வைக்கிறேன், வேகட்டும்.
தண்ணி சேர்க்காதனால இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் பேன்னால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வேறு ஏதாவது பேனில் வைக்கிறதா இருந்தால் பிடிச்சிடக்கூடாது. அதனால தான் இப்போ அந்த டைமில் நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவினது, 1 டேபிள் ஸ்பூன் தயிர். தயிர் புளிப்பில்லாத தயிர் போதும். இந்த தயிரும் இந்த தேங்காவும் சேர்க்கும்போது கசப்பு கொஞ்சமே தெரியாது. இல்லை நம்ம இப்போ நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கோமே அந்த மாதிரி வதக்கி கூட சாப்பிட்லாம், இதெல்லாம் சேர்க்காம. இது ரெண்டும் ஆப்ஷன் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோ. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இதுவும் கூட சேர்க்கும்போது கசப்பே தெரியாமல் இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பாவைக்காய் நல்லா வேகணும். இந்த மாதிரி வந்து அப்படி ரொம்ப இதாகிடாது, ஏன்னா நம்ம தண்ணி எல்லாம் சேர்க்கலை. அதனால் இல்லை ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ வந்து சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கூடிய தேங்காய் தயிரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் நம்ம வந்து இதை வேக வச்சா போதும். இப்போ வந்து உங்களுக்கு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்கலை, ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். இப்போ நான் வந்து இந்த 2 பச்சை மிளகா சேர்த்தேன், அது நல்லா காரம் இருக்குது. அதனால தான் சொன்னேன், நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் ஒரு பச்சை மிளகா சேர்த்தா கூட போதும். பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எரிப்பு, காரம், கசப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கசப்பு வந்து அவ்வளோவா இல்லை, ஆனால் ஒரு கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கிறேன். நல்லா கலரி விட்டுட்டு தேங்காவோட பச்சை வாசம் போனது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம். அது கட் பண்ண வேண்டிய டைம் மட்டும்தான் கொஞ்சம் ஆகும். ஸ்பீடாக கட் பண்ணக்கூடியவங்களுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை. சோப்பரில் போட்டு கட் பண்ணால் அது ரொம்ப நல்லது. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிட்டேன். அருமையான கசப்பில்லாத பாவைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.